அப்டேட் நியூஸ் தெரிஞ்சுக்கொள்ள We Star சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க.
ஹலோ வியூவர்ஸ், மக்களவை தேர்தலில் போட்டியிடும் சில வேட்பாளர்களின் சொத்து விவரங்கள் தற்போது வெளியாகியுள்ளது. வாங்க அதை பார்க்கலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா அன்புமணி ராமதாஸ் அவர்கள். அன்புமணி ராமதாஸ் அசையும் சொத்தாக தம்மிடம் ரூபாய் 33,64,543 ரூபாய் இருப்பதாகவும், தன் மனைவி சௌமியாவிடம் 25.90 கிலோ வெள்ளி, 2.9 கிலோ தங்கம், 151.5 கேரட் வைரம் உட்பட ரூபாய் 9,47,22,445 மதிப்பிலான அசையும் சொத்துகள் உள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். அசையா சொத்து தம்மிடம் ஏதுமில்லை என பிரமாண பத்திரத்தில் குறிப்பிட்டுள்ளார் அவர். தமது மனைவியின் அசையா சொத்து மதிப்பு ரூபாய் 23,37,57,019 என குறிப்பிட்டுள்ளார். டி நகரில் உள்ள வீடு தம் மனைவியின் பெயரில் உள்ளதாகவும் கூறியுள்ளார். தனது பெயரில் எந்த கடனும் இல்லை என்று குறிப்பிட்டுள்ள அன்புமணி, சௌமியா பெயரில் 20,81,681 ரூபாய் கடன் இருப்பதாகவும், பிற கடன்கள் உட்பட மொத்தம் 7,26,81,681 ரூபாய் கடன் உள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார் அன்புமணி. மேலும் அரசுக்கு செலுத்த வேண்டிய நிலுவைத் தொகை ஏதுமில்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார். 2014ஆம் ஆண்டு தமது வேட்பு மனுவில் தம்மிடம் அசையும் சொத்தாக 31,09,818 ரூபாய் மதிப்பிலான சொத்துக்களும், தம் மனைவி சௌமியாவிடம் ரூபாய் 4,32,42,948 மதிப்பிலான சொத்துக்களும் இருப்பதாக குறிப்பிட்டிருந்தார். அசையா சொத்தாக தம்மிடம் ஏதுமில்லை என்றும், தன் மனைவியிடம் ரூபாய் 26,21,93,500 மதிப்பிலான சொத்துக்கள் இருப்பதாகவும் கூறியிருந்தார். அதே போல் விடுதலை சிறுத்தை கட்சி தலைவரான திருமாவளவன் அவர்கள்கிட்ட எவ்வளோ சொத்து இருக்குது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். திருமாவளவன் தம்மிடம் அசையும் சொத்தாக ரூபாய் 58,71,292 மதிப்பிலான சொத்துக்கள் உள்ளதென்றும், அசையா சொத்தாக ரூபாய் 25,77,800 மதிப்பிலான சொத்துக்கள் உள்ளதென்றும் குறிப்பிட்டுள்ளார். வருமான வரி நிலுவைகள் எதுவும் இல்லை என்று குறிப்பிட்டுள்ள அவர், கடன் பொறுப்புகளின் மொத்த மதிப்பு ரூபாய் 3,94,248 என கூறியுள்ளார். அதே போல் கார்த்திக் சிதம்பரம் அவர்கிட்ட எவ்வளோ சொத்து இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்த்தி சிதம்பரம் தன் அசையும் சொத்து மதிப்பு 24,13,73,168 ரூபாய் என்றும், மனைவி ஸ்ரீநிதியின் சொத்து மதிப்பு ரூபாய் 9,37,99,140 என்றும் குறிப்பிட்டுள்ளார். அசையா சொத்தாக ரூபாய் 22,88,89,300 மதிப்புடைய சொத்துக்கள் உள்ளதென்றும், ஸ்ரீநிதியிடம் 22,96,67,413 மதிப்புடைய சொத்துக்கள் உள்ளதென்றும் குறிப்பிட்டுள்ளார். தனக்கு ரூபாய் 8,97,44,503 கடன் உள்ளதென்றும், மனைவி ஸ்ரீநிதிக்கு 8,43,36,613 ரூபாய் கடன் உள்ளதென்றும் தனது வேட்புமனுவில் குறிப்பிட்டுள்ளார். அதே போல எச் ராஜாவிடம் எவ்வளோ சொத்து மதிப்பு இருக்குது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். எச் ராஜா தன் அசையும் சொத்தின் மதிப்பாக ரூபாய் 50,97,544 என்றும் தன் மனைவி லலிதாவின் சொத்து மதிப்பாக ரூபாய் 19,12,417 என்றும் இந்து கூட்டு குடும்பத்தின் சொத்தாக ரூபாய் 15,73,432 என்றும் குறிப்பிட்டுள்ளார். தனக்கு 77,90,000 ரூபாய் மதிப்பில் அசையா சொத்து இருக்கிறது என்றும் தனது மனைவி பெயரில் 94,50,000 ரூபாய் மதிப்பிலான சொத்து இருக்கிறது என்றும் கூட்டு குடும்பத்திற்கு ரூபாய் 4 லட்சம் மதிப்பிலான சொத்துகள் உள்ளதென்றும் தனது வேட்புமனுவில் குறிப்பிட்டுள்ளார். தனது பெயரில் எந்த கடனும் இல்லை என்றும் தன் மனைவி பெயரில் வீட்டுக்கடன் ரூபாய் 59,10,000 ரூபாய் இருக்கிறது என்றும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இந்த தகவல் குறித்து உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இதே போல் அடுத்த தகவலை வந்து பார்க்குறதுக்கு நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.